வாராகி, என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, வாழ்க்கையில் சில விஷயத்திற்காக போராடுகிறாய். கோவிலுக்கு வந்தாலும் சரி, எந்த இடத்தில் நின்றாலும் சரிதான், உன்னுடைய யோசனைகள் முழுவதும் எங்கிருக்கிறது தெரியுமா? உன்னுடைய செயலில் மட்டுமே. அதாவது ஒரு கோவிலில் வரிசையில் நின்றால் கூட நாம் இவ்வளவு பாடுபடுகிறோம், ஆனால் தெய்வம் நமக்கு கை கொடுக்கவே இல்லையே என்று நீ கவலைப்படுகிறாய். ஆனால் உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? கண்டிப்பாக நீ எங்கிருந்தாலும் நீ மனதால் வருந்துவது எனக்கு தெரிகிறது. உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்திலும் நான் இருக்கிறேன். நீ எங்கு நின்றாலும் சரிதான், நீ எங்கு எந்த விஷயத்தை செய்தாலும் சரிதான், அந்த இடத்தில் முழுவதுமாக நானே இருந்து உன்னை வாழ வைக்கிறேன். இதில் உனக்கு எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். நீ நினைக்கிறாய், கோவிலுக்கு வருகிறோம், தெய்வத்திடம் பிரார்த்தனை செய்கிறோம், ஆனால் தெய்வம் நம்மை கண் திறந்து பார்க்கவே இல்லையே. நாம் எவ்வளவுதான் வேண்டினாலும் அந்த தெய்வத்திற்கு நாம் பேசுவது தெரிகிறதா இல்லையா? என்னதான் நடக்கிறது? நம்முடைய வாழ்க்கையில் இவ்வளவு பிரச்சனை இருக்கிறது என்று தெரிந்தும் அனைத்து தெய்வங்களும் அமைதியாகவே இருக்கிறதே என்று நீ கவலைப்படுகிறாய். தங்கமே, உன்னுடைய மன வருத்தங்கள் எல்லாமே எங்களுக்கு புரிகிறது. நீ எந்த அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் வேதனையை சந்தித்து இருக்கிறாய் என்பதும் எனக்கு நன்றாகவே புரிகிறது. எதுவும் எனக்கு புரியாமல் அல்ல. உன்னுடைய வாழ்க்கையில் நான் இருக்கிறேன் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். நான் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை முன்னேற்றுவதற்காக ஒரு வார்த்தையை நான் உனக்கு சொல்ல போகிறேன். அந்த வார்த்தையை நீ எப்பொழுதும் உனக்கு நேரம் இருக்கும் பொழுதோ இல்லை மனக்கவலையோடு நீ இருக்கும் பொழுதோ அந்த வார்த்தையை நீ சொல்லும் பொழுது நிச்சயமாக அந்த வார்த்தையானது உன்னை இன்னும் அதிகமாக சந்தோஷப்படுத்தும். என்னவென்றால் உன் வாழ்க்கையையே சொல்லப்போனால் அந்த ஒரு வார்த்தையானது மாற்றும். நீ உன்னுடைய வாழ்க்கையில் அந்த வார்த்தையை நீ சொல்லி இருக்கிறாய். ஆனால் அதை எப்பொழுதாவது கோவிலுக்கு சென்றால் சொல்வாய். ஆனால் வாழ்க்கையில் தொடர்ந்து அந்த வார்த்தையை நீ சொல்லவே இல்லை. ஆனால் ஒவ்வொரு முறையும் உனக்கு நேரம் கிடைக்கும் பொழுது இனிமே அந்த வார்த்தையை நீ பயன்படுத்தினால் உனக்கு மிக மிக நல்லது நடக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் நான் சாதாரணமாக யாருக்காதுக்கு வந்து போடப்போவது கிடையாது. ஒரு முக்கியமான விஷயத்தினால் மட்டும்தான் ஒருவனுக்கு ஒரு விஷயத்தை அவன் காதுக்கு வந்து போடுகிறேன்.
கண்டிப்பாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஒரு மிகப்பெரிய இடத்தை இருக்க வேண்டும், நல்லபடியாக எல்லா விஷயத்திலும் சாதிக்க வேண்டும் என்று ஒரு அம்மாவாக நான் நினைக்கிறேன். உன்னை பெற்றவள் என்ன செய்வாள்? முதலில் சொல். நீ சாதிக்க வேண்டும் என்று நினைப்பாள். அதே போலத்தான் நானும் உன்னை நினைக்கிறேன், நீ சாதிக்க வேண்டும் என்று. உன்னுடைய சோதனைகள் நிச்சயமாக உன்னை மிகப்பெரிய ஒரு இடத்திற்கு கொண்டு செல்லும். இந்த உலகத்தில் எவன் அதிகமாக மிக மிக அதிகமாக ஒரு மனதாலும் உடலாலும் கஷ்டப்படுகிறானோ பாடுபடுகிறானோ அவன் நிச்சயமாகவே அவனுடைய வாழ்க்கையில் நிச்சயமாகவே மிகப்பெரிய ஒரு ஆள் ஆகுகிறான். ஏனென்றால் அவ்வளவு கஷ்டமும் வருகிறது என்றால் அவனை ஒவ்வொரு கட்டத்திலும் முன்னேற்றுவதற்காகத்தானே தவிர மற்றபடி வேறு எதற்காகவும் அல்ல. நீங்கள் எல்லோரும் நினைத்து கொள்கிறீர்கள் வாராகி நம்மை கஷ்டப்படுத்துகிறாள் என்று. கஷ்டப்படுத்துவது கிடையாது தங்கமே. உனக்கு வாழ்க்கை என்றால் இதுதான் என்று உனக்கு சொல்கிறேன். அதுவும் எப்படி சொல்கிறேன்? ஒரு விஷயத்தை புரிய வைக்கிறேன். வாழ்க்கையில் இதுதான் நடக்கிறது, அது மட்டுமல்லாமல் உன்னை சுற்றி இருப்பவர்கள் இப்படித்தான் இருக்கிறார்கள் என்று உனக்கு புரிய வைக்கிறேன். அது உனக்கு புரிகிறதா? நம்பிக்கையோடு நீ என்னை பார்த்தாயானால் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அற்புதங்கள் நடக்கும். அதுவே சந்தேகத்தோடு என்னை நீ பார்த்தாலானால் நிச்சயமாக உனக்கு நான் கல்லாகத்தான் தெரிவேன். நம்பிக்கையோடு பாருங்கள். என்னை மட்டுமல்ல, எந்த ஒரு தெய்வமாக இருந்தாலும் சரிதான், நம்பிக்கையோடு பாருங்கள். நம்பிக்கை மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கையை மிகப்பெரிய அற்புதமாக மாற்றுமே தவிர உங்களுடைய சந்தேகங்கள் எப்பொழுதும் உங்களை ஒரு பெரிய ஆளாக மாற்றவே மாற்றாது. இரவு பகலாக உழைக்கிறீர்கள், எல்லா விஷயத்திலும் நிதானமாக முடிவெடுக்கிறீர்கள். ஆனால் சில விஷயத்தில் நீங்கள் வாழ்க்கையில் கோட்டை விடுவது எதற்காக? அவசரப்படுவது தெய்வம் சொல்வதை நம்பாமல் இருப்பதினால்தான். இனிமேலாவது எல்லா விஷயத்தையும் புரிந்து கொள்ளுங்கள். நான் உங்களோடு இருக்கிறேன் சதா சர்வ காலமும். நிச்சயமாக கண்டிப்பாக உன்னுடைய வாழ்க்கையில் மிக மிக அற்புதத்தை செய்ய நான் காத்திருக்கிறேன். இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் எதையும் நினைத்து கவலைப்படக்கூடாது. சில விஷயங்கள் உன் வாழ்க்கையிலிருந்து விலகியது, சில விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் இன்னும் அப்படியே இருக்கிறது. நீ முடிந்து போன விஷயத்தை எல்லாம் நினைத்து கவலைப்படாதே. ஏனென்றால் அதை மாற்ற முடியும் என்றால் மாற்றலாம். அது மாற்ற முடியுமா? சொல் தங்கமே. மாற்ற முடியும் என்றால் என்னிடம் சொல், நான் மாற்றுகிறேன்.
ஆனால் நடந்து முடிந்து எல்லா விஷயத்தையும் அதனால் அனுபவித்த பிறகு அந்த விஷயம் மாற வேண்டும் என்று எப்படி நினைக்கிறாய்? அதனால் நடந்து முடிந்த பிரச்சனையை விட்டுவிடு. அதில் இருக்கும் ச- சில விஷயத்தை நான் சரி செய்கிறேன். ஆனால் அது உன் உன்னுடைய மனதில் எப்பொழுதும் இருந்து கொண்டேதான் இருக்கும். அது சந்தோஷமான விஷயம் நடக்கும் வரை ஒரு கெட்ட விஷயம் மனதுக்குள் இருந்து கொண்டு தான் இருக்கும். ஆனால் எல்லோரையும் புரிந்து கொள், நிச்சயமாக நல்லது நடக்கும். காலம் முழுவதும் உன்னுடைய வாழ்வில் நான் உன்னை மிகப்பெரிய ஒரு இடத்தில் வைத்திருக்கிறேன். ஒரு பொழுதும் அந்த இடத்திலிருந்து நீ நல்லது செய்து கொண்டு இருக்கும் வரை உன்னை கீழே விட மாட்டேன். ஆனால் தவறு செய்பவன் யாராக இருந்தாலும் அவனை நான் நிச்சயமாக கைவிடுவேன். ஏனென்றால் எனக்கு தவறு செய்யும் பிள்ளைகள் எனக்கு பிடிக்காது. சிலர் என்னையே வணங்கி கொண்டு தவறுகளுக்கு மேல் தவறுகள் செய்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்களுக்கு நான் சொல்ல ஒரே ஒரு விஷயம் ஆசைப்படுவது, என்னை வணங்கி கொண்டு யாரும் தவறு செய்யாதீர்கள். அப்படி தவறு செய்பவர்களாக இருந்தால் என்னை வணங்கினாலும் உங்களுக்கு அதனால் ஒரு பலனும் இருக்காது. அதை நான் இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கிறேன். உங்களுக்கு பணம் வேண்டுமா? நேர்மையான வழியில் செல்லுங்கள், பொறுமையாக இருங்கள், கிடைக்கும். அதே போல உறவு வேண்டுமா? அமைதியாக இருங்கள். உங்களுடைய அருமையையும் பெருமையும் தெரிந்து கொண்டு நிச்சயம் உங்களிடம் நான் வர வைக்கிறேன். இதை விட்டுவிட்டு தேவையான தேவையில்லாத வழிகளுக்குள் செல்ல வேண்டாம் என்பதுதான் என்னுடைய ஒரே ஒரு உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். சந்தோஷமாக இருங்கள். எதுவாக இருந்தாலும் நான் உங்களை வாழ வைப்பேன். எப்பொழுதும் உங்கள் கூடவே தான் இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.